வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். பணத்தை சம்பாதிக்கிறது ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். அதை விட இன்னொரு சேலஞ்சான விஷயம் இருக்குது, சேமிக்கிறது. இந்த வீடியோவில் சேமிக்கிறதுக்கான சேவிங்ஸ்க்கான ஒரு பர்ஃபெக்ட் ரூலை பற்றி நம்ம பேச போகிறோம். இது நிறைய பேருக்கு புதுசாக இருக்கும். இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் உங்களுடைய ஃபினான்ஷியல் லைஃப் வேறு மாதிரி இருக்கும். ரைட், இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி ஒன்றும் சேவிங்ஸ்ன்ற ஒரு விஷயம் ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. ரைட்டா? இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்றேன். நீங்கள் எந்த வேலையில இருந்தாலும் சரி, பிசினஸ் இருந்தாலும் சரி, பணத்தை சேமிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம எடுத்து வச்சணும். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஸ்லஷ் ஃபண்ட் அப்படின்வாங்க. இதுல ரெண்டு விதமான ஸ்லஷ் ஃபண்ட் இருக்கு. என்னோட குரு சொல்லுவாங்க குட்டி ஸ்லஷ் ஃபண்ட். ஸ்லஷ் ஃபண்ட்னா SLUSH slush fund. ஸ்லஷ்னு வச்சுங்களேன், ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு பணம்னு வச்சுக்கலாம். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா பிக் ஸ்லஷ் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு. இது யார் பண்றாங்கன்னா பொலிட்டீஷியன்ஸு, அதாவது அக்கௌண்ட்ல காட்டாத இல்லீகல் மணி தனியாக எடுத்து வைக்கிறாங்கல்ல, இந்த பணத்துக்கு பேரு பெருசா இருந்ததுன்னா ஸ்லஷ் ஃபண்டுன்னு பேரு, குட்டியா இருந்ததுன்னா குட்டி ஸ்லஷ் ஃபண்டுன்னு வச்சுப்போம். எதற்கு அப்படின்னா நம்ம அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டை தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு வச்சுக்கிங்க. ஸ்லஷ் ஃபண்டுன்றதை இந்த இடத்துல நீங்கள் ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு எடுத்துங்க. சரியா? ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போகணும். எதுக்காக சொல்லணும்னா மாசம் மாசம் நமக்கு ஒரு இன்கம் வருது, ரைட்டா? அதை சேமிக்கிறது நமக்கு முன்னாடி இருக்க ஒரு பெரிய சவால். அதை எப்படி சரி பண்றது, சேமிப்பை எப்படி சரி பண்றது, அதாவது செலவுகளை எப்படி கட்டுப்படுத்துவது. மெயினா ஒரு பர்ச்சேஸ் பத்தி நான் இந்த இடத்துல சொல்லுவேன். இம்பல்ஸ் பர்ச்சேஸ் அப்படின்னு. இம்பல்ஸ்னா என்னன்னா பர்ச்சேஸ்க்கும் இம்பல்ஸ் பர்ச்சேஸ்க்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம ஏதாவது ஒரு கடைக்கு போய் வாங்குறது, நமக்கு தேவையான பொருட்களை வாங்குறது ஒரு பர்ச்சேஸ்னு வச்சுப்போம். இம்பல்ஸ் அப்படின்னா என்ன, நம்மளை அப்படியே தூண்டி விடும். இப்போ நம்ம ஒரு போயிட்டே இருப்போம், திடீர்னு ஒன்று பார்த்தோன்னே வாங்கணும்னு தோணும். அதை டெம்ப் பண்ணுது இல்லை, ட்ரிகர் பண்ணுது பாருங்க. உங்களை அது எமோஷனை கிரியேட் பண்ணி வாங்க வைக்கிது பாருங்க. அதற்கு பேரு இம்பல்ஸ் பர்ச்சேஸ்னு பேரு. சரியா? இம்பல்ஸ் பர்ச்சேஸ் பண்றவங்க யாருக்குமே அவங்க அக்கௌண்ட்ல பெருசா பணம் இருக்கு. இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு ஒரு பியூட்டிஃபுல் ரூல் இருக்கு. அதுக்கு பேரு 30 நாள் சேவிங்ஸ் ரூல்னு பேரு. 30 டேஸ் சேவிங்ஸ் ரூல்னு பேரு. 30 டேஸ் சேவிங்ஸ் ரூல். இதை எல்லாரும் நீங்க பண்ணணும் நான் கேட்டுக்கிறேன். சரியா? ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. இந்த 30 டேஸ் சேவிங்ஸ் ரூல்ன்றது என்ன? இது வந்து சிம்பிளா எல்லாருமே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. சரியா? இது என்ன பண்ணுதுன்னா மெயினா அந்த இம்பல்ஸ் ஸ்பெண்டிங்கை கட் பண்ணுது.
தூண்டு வாங்க வைக்கிற ஒரு விஷயத்த கட் பண்ணுது. மெயினா நம்ம சேவிங்ஸை அதிகம் பண்ணுது. அதனால இந்த 30 நாள் ரூல், இந்த 30 டேஸ் ரூலை யார் யார் ஃபாலோ பண்றீங்களோ அவங்களுடைய ஃபினான்ஷியல் லைஃப் 100% எக்ஸலண்டா இருக்கும். அது என்ன 30 டேஸ் ரூல் அப்படின்னு, 30 நாள் ரூல் என்ன அப்படின்னா, இது ஒரு ஃபினான்ஷியல் ட்ரிக். இது யார் வேணா அவங்களுடைய மணி மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எப்படி வந்து மணி மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ்க்கு முன்னாடி ஒரு பிஸ்னஸ்ல பர்சனல் லைஃப்ல ஜெயிக்கணும்னா ரெண்டு விஷயத்த பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஒன்று ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட், அதாவது மணி மேனேஜ்மெண்ட், பணத்தை எப்படி நிர்வகிப்பது. இன்னொன்று வந்து பீப்புள் மேனேஜ்மெண்ட், மனிதர்களை எப்படி கையாள்வது. இதை ரெண்டுத்தையும் நான் வலியுறுத்தி சொல்றேன். என்னோட எல்லா வீடியோக்கள்லையும் இது ஒரு சாராம்சமா இருக்கும். பணத்தை ஹேண்டில் பண்ணுங்க, மேனேஜ் பண்ணுங்க, மனிதர்களை மேனேஜ் பண்ணுங்க, ஹேண்டில் பண்ணுங்க. சரியா? இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி மேனேஜ்மெண்ட் டெக்னிக். இது வந்து இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இது வந்து நம்ம ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கணும். எந்த ஒரு டைலூஷனும் டைவர்ஷனும் இருக்கக்கூடாது. சரியா? இப்ப ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினைக்கிறோம், சரியா? அது தேவை, அத்தியாவசிய தேவைன்னு இருக்கு. இது ஏற்கனவே இருக்க ப்ரீவியஸ் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். 10 வழிகளில் எப்படி பணத்தை சேமிச்சு நம்ம நிறைய காசு ஆக்குறது, மல்டிபிளா பண்றதுன்றது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்கை கூட அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை போய் முதல்ல பாருங்க. சரியா? இப்போ நீங்க வந்து ஒரு விஷயத்த ஒரு பொருளை வாங்குறீங்க, அத்தியாவசிய பொருள், அவசிய தேவை, அத்தியாவசிய தேவைன்னு இருக்கு. அதையும் தாண்டி இந்த இம்பல்ஸ் பர்ச்சேஸ் டக்குன்னு பார்த்தோன்னே வாங்கணும்னு தோணுது, கரெக்டா? இதையெல்லாம் சரி பண்றதுக்காக தான் இந்த 30 டேஸ் ரூலை நம்ம யூஸ் பண்றோம். சரியா? இதை நீங்க பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய பணம் செலவு பண்றது கம்மியாகும். சரியா? இது என்ன 30 டேஸ் ரூல் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை 30 நாளைக்கு தள்ளி போடுங்க. இதுதான் இந்த ரூலோட சாராம்சம். 30 நாளைக்கு தள்ளி போடணும். ஏன்? இந்த 30 நாள் டைம் ஃப்ரேமுக்கு அப்புறம், அந்த பீரியடுக்கு அப்புறம் நீங்க நினைச்ச பொருளை வாங்கணும்னு திருப்பி இப்பயும் தோணுச்சுன்னா வாங்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. எந்த ஒரு பொருளையும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா டக்குன்னு உடனே வாங்காதீங்க. அது ஆன்லைன்ல பாக்குறது, உடனே வாங்குறது, இம்மீடியட்டா அவசியம், அத்தியாவசியம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுபோல எது எல்லாத்தையுமே ஒரு டைம் ஃப்ரேம், ஒரு ஸ்டிப்புலேட்டட் டைம் வைங்க. 30 நாள் கழிச்சு இதை வாங்குவேன்னு முடிவு பண்ணுங்க. 30 நாள் கழிச்சு இது தேவைன்னா வாங்குங்க. 30 நாள் கழிச்சு இது நீங்க தேவைன்னு நினைச்சீங்களா அதுதான் அத்தியாவசியமான ஒன்று. சரியா? இதை நீங்க பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய பணம் வந்து சேமிப்பு அதிகமாகும். ரெண்டாவது, நமக்கான ஒரு ஃபினான்ஷியல் கோலை நம்ம போட்டு வச்சிருப்போம் அப்படின்னா அந்த ஃபினான்ஷியல் கோலை, நிதி இலக்குகளை அடைவதற்கு இந்த ரூல் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபினான்ஷியல் ரூல்னா என்ன, அதை எப்படி பண்ணுன்றதை அடுத்த வீடியோல நான் சொல்றேன். நிதி இலக்குகள் இல்லாம ஒரு மனுஷன் ஜெயிக்கவே முடியாது. சரியா? நிதி இலக்குகள்லாம் என்ன, அதை வச்சு நம்ம எப்படி பணக்காரன் ஆகிறதுன்றதை அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். இந்த 30 நாள் ரூல் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, இது வந்து நான் திரும்ப சொல்கிறேன் பாருங்க, இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்பெஷலான ரூல் என்னோட குரு சொல்லுவாங்க. எதுவுமே உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி வாங்க வைக்குது பாருங்க, நான் எசென்சியல் பர்ச்சேஸ்ன்னு சொல்லுவாங்க, தேவையில்லாத வாங்குறது. ரெண்டாவது, முதல்ல இதை நீங்கள் 30 டேஸ் ரூல் பண்ணும்போது இந்த எமோஷன் ஸ்பெண்டிங்னு ஒரு வேர்டு இருக்கு. எமோஷன் ஸ்பெண்டிங், அதாவது பார்த்தோன்னே எமோஷனை தூண்டி வாங்குறது நிறைய பேருக்கு இது இருக்கு, சரியா? இது யாருக்கு இருக்கோ அவங்கள்ட்ட சேமிப்பு இருக்கு. யார் ஒருத்தங்க எந்த ஒரு பொருளையும் பார்த்து டெம்ட் ஆகி வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ, சில பேருக்கு ஷாப்பிங்கிறது ஒரு வேலையா இருக்கும். அது மாதிரி ஆஃபர் ஒன்று போட்டுறக்கூடாது. ஆஃபருக்கு பின்னாடி ஒளிந்து இருக்கிற உண்மைகள் நம்ம எல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. ஆஃபர்ன்றது ஒன்று விற்காத பொருளை விற்கிறதுக்காக கொடுப்பான். அப்படி இல்லை அப்படின்னா ஆஃபர்ன்ற பேர்ல அதிக விலையை காட்டி கம்மி காசுக்கு அது, அதாவது ஆக்சுவல் ரேட்டோட அதிக விலையை காட்டி ஏன்னா அதை ஆஃபராக கொடுத்து நார்மல் ரேட்ல விற்பான். ஆஃபரால கொடுக்குதுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இயர் அண்ட் சேல்னு ஒன்று போடுவாங்க. நீங்கள் ஆஃபருக்காக வாங்கவே வாங்காதீங்க. நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், ஆஃபரை செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். 10% ஆஃபர் கொடுக்குறன்றதுக்காக நீங்கள் தேவையில்லாமல் நிறைய காசு போட்டு வாங்கி அந்த 10% எவ்வளோ லாபம்னு பாருங்க. இப்போ ஒரு எக்ஸிபிஷன் எக்ஸ்போ போறீங்க, ஒரு கண்காட்சிக்கு போறீங்கன்னா அங்கே வந்து 10லேருந்து 50% ஆஃபர்னு போட்டிருப்பான். 50% ஆஃபர் என்ன கொடுப்பாங்க? செலக்டட் ப்ராடக்ட் ரெண்டே ரெண்டு தான், அதை பார்த்தாலே வாங்க தோணாது. அப்போ நீங்கள் விரும்பினது வந்து 10% ஆஃபரில் இருக்கும். ஆனால் நீங்கள் வாங்கின ஒரு ஃபர்னிச்சரோ ஏதோ ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா வீட்டிலேருந்து காரில் போயிட்டு திரும்பி அங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு திரும்பி வந்தீங்கன்னா அந்த 10% ஆஃபரை விட அதிகமாக நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்க. தேவையில்லாத ஒரு பொருளை வீட்டுக்கு கொண்டு வந்திருப்பீங்க. பண இழப்பும் ஏற்படும், அப்புறம் நேர இழப்பு ஏற்படும், எல்லாமே இழப்பு தான். அதனால ஆஃபர்னும் போது யோசிங்க, அது ஒரு ட்ராப்பாக இருக்கும், ஒரு பொறியா இருக்கக்கூடாது, சரியா? அதனால எப்பயுமே இந்த 30 டேஸ் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுங்க, சரியா? இதை கற்றுக்கும் போது என்ன ஆகும்னா, இது ஒரு சிம்பிள் ரூல். இது மாதிரியான எமோஷனலை வந்து கட் பண்ணுறதுக்கு இந்த 30 டேஸ் ரூல் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இப்போ இந்த விஷயத்தில் உங்களுக்கு இப்போ இந்த 30 டேஸ் ரூலில் ஏதாவது டவுட் இருந்தால் இந்த கமெண்ட் பேஜில் கேளுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. சியண்டா.